சோஃபியா, என்ன பண்ணின்னுக்கிறீங்க மேடம்?
என்னம்மா? வீடு துடைச்சிட்டு இருக்கேன்.
வீடு துடைக்கிறியா?
ம்.
எதுக்கு இந்த டைம் வீடு துடைக்கிற?
ஏன்னா இன்னைக்கு நான்வெஜ் சாப்பிட்டோம்ல, அதனால துடைக்கிறேன்.
ஓ, நான்வெஜ் சாப்பிட்டா வீட்டை துடைக்கணும்னு யார் சொன்னா உனக்கு?
நீங்க தான் சொன்னீங்க.
அப்படியா?
ஆ.
வேலைலாம் செய்கிற, செய்ய மாட்டியே. ஐஸ் வைக்கிற, எதுக்கும் ஐஸ் வைக்கிறேன்னு நினைக்கிறேன். எதுக்கு ஐஸ் வைக்கிற? இழிக்காத, சொல்லு, பதிலாக சொல்லு.
ஏன்னா வந்து நீங்க என்ன கடைக்கு கூட்டிட்டு போவீங்க அப்பதான்.
கடை கூட்டின்னு போகணுமா? ஏன் உனக்கு அப்பப்போ கடை கூட்டின்னு போகிறது அதெல்லாம் கிடையாது.
ஆ, எனக்கு செப்பல் வாங்கணும், ஷிம்மிலாம் வாங்கணும்.
ஆ, அதனால் இப்போ கடை கூட்டின்னு போகணும் உன்னை மேடம். அதனால் இப்போ துடைக்கிறீங்க, குடும்பம் நான் துடைக்கிறேன் பொறுப்பான்ட்டு, அதுக்கு தானே?
ஆமா. ம்.
ம், சரி சரி, ஓகே. சீக்கிரமாக தொடச்சிட்டு கிளம்பி வாங்க, போகலாம்.
ஆ, ஓகே.
சரியா? ஹாப்பியா?
ஆ, ஹாப்பி.
ம், சரி, ஓகே. நல்லா தொடி, இந்த பக்கம்லாம் தொடி, வா. இங்கெல்லாம் நல்லா தொடச்சி விடு. நல்லா தொடி, இங்கெல்லாம் நல்லா தொடச்சி விடு.
இதே சட்டை வச்சுட்டு என்ன வேலை வாங்குறீங்களே நீங்க ரெண்டுதான்.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆமாம் ஆமாம், இல்லைன்னா நீங்கள் செஞ்சிருவீங்க, நீங்கள் உங்கள் அப்பாவும் வேலைக்கு. அப்பா என்ன பண்ணுங்கிறாருங்க? அப்பா போய் ப படுத்துருவார் இப்போ. அதுதான் அப்பாவுக்கு வேலை.
அப்பா!